அரக்கோணம் பழனிப்பேட்டையில் உள்ள அங்காளம்மன் கோவிலில் மயான கொள்ளை விழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு நேற்று முன்தினம் சாமிக்கு பூங்கரகம் ஜோடித்து ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் சாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடந்தது. இரவு 12 மணியளவில் இருளக பறை ஏந்தி மயானம் நோக்கி சென்று அம்மன் உருவம் பதித்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. நேற்று மயான கொள்ளை விழாவை முன்னிட்டு விரதமிருந்த பக்தர்கள் காளி, காட்டேரி, சிவன், பார்வதி, முருகர் உள்ளிட்ட பல்வேறு வேடங்கள் அணிந்து நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள். பக்தர்கள் வாயில் அலகு குத்தியும் ஆட்டோ, மினிவன் போன்ற வாகனங்களை முதுகில் அலகு குத்தியவாறு இழுத்தும் சென்றனர். பக்தர்கள் உடல் முழுவதும் எலுமிச்சை பழத்தை குத்தியும் முதுகில் அலகு குத்தி அந்தரத்தில் தொங்கியவாறு தூக்கி காவடி இழுத்தனர். பெண் பக்தர்கள் கையில் தீச்சட்டி ஏந்தி பக்தி பரவசத்துடன் சாமி அருள் வந்து ஆடினர். பெரியவர்கள் மட்டுமில்லாமல் சிறுவர்கள், குழந்தைகளும் சாமி வேடமணிந்து சாமிக்கு நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபட்டனர். பிற்பகல் 2:30 மணியளவில் சாமிக்கு சிறப்பு அலங்காரம் பூஜைகள் செய்யப்பட்டு கோவிலில் இருந்து சாமி ஊர்வலம் மோசூர் சாலையில் உள்ள மயானத்துக்கு சென்றது. ஊர்வலத்தின் போது அங்காள பரமேஸ்வரி அம்மன் சாமி மீது நவதானியங்கள், காய்கறிகள், உப்பு, சுண்டல், கொழுக்கட்டை, எலுமிச்சை பழம், சில்லறை காசுகள் உள்ளிட்ட பொருட்களை சூறைவிட்டு தங்கள் நேர்த்திக்கடனை நிறைவேற்றினார்கள். பக்தர்களின் கூட்டத்தை கட்டுப்படுத்த உதவி போலீஸ் சூப்பிரண்டு யாதவ் கிருஷ் அசோக் தலைமையில் இன்ஸ்பெக்டர்கள் சரவணகுமார், லட்சுமிபதி, மங்கையரசி, சப் இன்ஸ்பெக்டர் தினேஷ், பசலை ராஜ், போக்குவரத்து இன்ஸ்பெக்டர் லட்சுமணன், சப் இன்ஸ்பெக்டர் செல்வராஜ் மற்றும் போலீசார், ஊர்காவல் படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். ஊர்வலம் சென்ற வழிபாதைகளில் தண்ணீர் பந்தல், அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் அரக்கோணம், காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருத்தணி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் செய்திருந்தனர். ஆற்காடு நகரில் லேபர் தெரு, டவுன் தெரு, காந்தி நகர், கிளைவ் பஜார், 30 வெட்டி, கிருஷ்ணாபுரம், தாருகான் தெரு, பர்வதராஜ தெரு, தண்டுக்காரன் தெரு, இந்திரா நகர் ஆகிய பகுதிகளில் அங்காள அம்மனுக்கு பக்தர்கள் சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், பூஜை செய்தனர். தொடர்ந்து அப்பகுதியில் இருந்து அலங்கரிக்கப்பட்ட சுவாமிகள் பாலாற்றுக்கு ஊர்வலமாக சென்றது. ஊர்வலத்தில் பக்தர்கள் நேர்த்தி கடன் செலுத்தும் வகையில் பல்வேறு வேடம் அணிந்து கையில் சூலாயுதம் ஏந்தியும் தீச்சட்டி எடுத்து முதுகில் அலகு குத்தி வாகனங்களை இழுத்தும் மந்திரத்தில் தொங்கியபடியும் சென்றனர். பாலாற்றில் சுவாமிக்கு சிறப்பு பூஜையும் பக்தர்கள் நேர்த்திக்கடனும் நடைபெற்றது. மயான கொள்ளை திருவிழாவை ஒட்டி துணை போலீஸ் சூப்பிரண்டு பிரபு தலைமையில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. போக்குவரத்து மாற்றமும் செய்யப்பட்டிருந்தது. பொதுமக்களுக்கு ஆங்காங்கே இலவச குளிர்பானங்கள், மோர் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.